கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்திலே நான் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாய் உங்களை சந்தித்து இந்த செய்தி கொடுக்கும்படியாக கர்த்தர் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சற்று நேரம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத வாக்கியம் சங்கீதம் 37 39 40 வசனங்கள். 37ஆம் சங்கீதம் 39 40. நீதிமான்களுடைய இரட்சிப்பு கர்த்தரால் வரும், இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம். கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். அவர்கள் அவரை நம்பியிருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார் என்பதே. நீதிமான்களுடைய இரட்சிப்பு கர்த்தரால் வரும் என்று சொல்லி பார்க்கிறோம். ரட்சிப்பு என்று சொல்லும்போது ஆத்ம ரட்சிப்பு, ஆத்மாவிலே ஒரு விடுதலை, பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு கிறிஸ்துவோடு கூட நடக்கிற ஒரு ரட்சிப்பு. இன்னொன்று அன்றாடக ஜீவியத்தில் நமக்கு விடுதலை. வாழ்க்கையில் போராட்டம் நிறைந்த இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இதில் நமக்கு ஒரு விடுதலை வேணும். ஆத்மாவில் ஒரு விடுதலை, ஒரு ரட்சிப்பு. அதே போல் அன்றாடக ஜீவியத்தில் மனுஷரால் வருகிற போராட்டம், சத்ருவினால் வருகிற போராட்டம், இப்படி அநேக பிரச்சனைகள் நமக்கு இந்த உலகத்திலே உண்டு.
ஏன்னா ஏசப்பா சொல்கிறாங்க, உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார். உலகத்தை ஜெயித்த இயேசு கிறிஸ்து. நம்ம ரட்சிக்கப்பட்டது உண்மையாக இருந்தாலும் அன்றாடக ஜீவியத்தில் நமக்கு அநேக போராட்டங்கள் உண்டு, அநேக உபத்திரவங்கள் உண்டு. அதிலிருந்தும் நமக்கு என்ன செய்ய வேண்டும்? ஒரு விடுதலை வேண்டும். அந்த ரட்சிப்பு, அந்த நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும். இக்கட்டு காலத்திலே அவரே நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார். ஏராளமான காரியங்கள் சொல்லலாம். வேதத்தின் அடிப்படையில் அநேக பக்தர்கள் பட்ட பாடுகளை நாம் சொல்லி சொல்லி நாம் கடந்து வரலாம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் யோசேப்புடைய ஜீவியத்தை நாம் எடுத்துக்கொண்டால் அவருடைய வாழ்க்கையில் போராட்டம், சொந்த குடும்பத்தாராலே பகைக்கப்பட்டு எகிப்து கொண்டு செல்லப்பட்டார். சொந்த சகோதரர்களாலே பகைக்கப்பட்டு குழியிலே போடப்பட்டார். ஆனாலும் அவங்க கண்களில் கொஞ்சம் தயவு இருந்தனால குழியிலிருந்து தூக்கி எடுத்து மீதியானியர் கையில் விற்கப்பட்டு எகிப்து கொண்டு செல்லப்பட்டாலும் அங்கே அவருக்கு போராட்டம் ஓயவில்லை. ஆனால் அவர் உண்மை பரிசுத்தத்தில் உண்மை உள்ளவராக இருந்தபடினால பாருங்க, பரிசுத்தத்தை காத்து கொண்டனால அந்த இக்கட்டான நேரத்தில் கர்த்தர் அவருக்கு துணையாக இருந்தார். அல்லேலூயா. அன்பானவர்களே, நம்ம உண்மையாக இருக்கும்போது இக்கட்டு நேரத்தில் கர்த்தர் துணையாக இருப்பார். தானியேலுடைய வாழ்க்கையை பாருங்க. அவர் பாபிலோனில் அடிமையாய் கொண்டு வரப்பட்டவர். அங்கே அவர் உண்மையுள்ளவராய் இருந்தபடியினாலே அவர் மேல் குற்றம் சுமத்த பல விஷயங்களை எடுத்து பார்த்தாங்க. அவர் எப்படியாவது குற்றம் சுமத்தலாம். அவர் உண்மை உள்ளவராக இருந்தபடினாலே, அவருக்குள்ளே ஒரு ஆவியானவர் இருந்தபடினாலே அவர் சகல காரியங்களிலும் நேர்த்தியாக தன்னுடைய பணிகளை செய்து வந்தார். அவரை குற்றப்படுத்த யாராலும் முடியலை. ஏதாவது ஒரு விஷயம் அவங்க ஒரு சட்டம் போடணும், ராஜாவை தவிர எந்த ஒரு தெய்வத்துக்கு நேராக கை எடுக்கக்கூடாது, கும்பிடக்கூடாது என்று ஒரு வீணான ஒரு சட்டத்தை ஏற்படுத்தி ராஜாவின் முத்திரை மோதிரத்தினாலும் கூட அதை உறுதிப்படுத்தி ஒரு மாத அளவும் ராஜாவை தவிர யாரும் எந்த ஒரு தெய்வத்தையும் கும்பிடக்கூடாது, ஆராதிக்கக்கூடாது என்று ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அது ஒரு விஷயத்தில் மட்டும்தான். அவன் எப்பவும் செய்து வந்தது போல 3 வேளையும் எருசலேமின் பலகணிகளை திறந்து உத்தமமாய் உண்மையாய் ஜீவனுள்ள தேவனை ஆராதித்தார். அந்த இக்கட்டான நேரம் வந்தது. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, யாராவது அந்த ராஜாவை வணங்கலைன்னா சிங்கக்கபியில் போடப்படும்ட்டு. இவருக்கு வேலை வந்து விட்டது, சிங்கக்கபியில் போகிறதுக்குள்ள வேலை. ஒரு மாதம் வரைக்கும் எல்லாரும் கண்ணாக இருந்தாங்க, கண்ணும் கருத்துமாக இருந்தாங்க. இவன் யாரை ஆராதிக்கிறான், ராஜாவை வந்து பணிந்து கொள்கிறானா பார்த்தாங்க. ராஜாவே ராஜாவே, இந்த தேசத்தில் ஒருவன் உம்மை வணங்கவே இல்லை. ராஜா யாருன்னு கேட்குறாரு. அந்த தானியேல். தானியேல்னு சொல்லவும் ராஜாவுக்கும் கொஞ்சம் மனசில் கஷ்டமாக இருக்குது. அவர் தானியேல்கிட்ட சொல்கிறாரு, இடைவிடாமல் நீ ஆராதிக்கிற தெய்வம் உன்னை தப்பு வைப்பான்னு சொல்லி தான் அந்த சிங்க கபியில் கொண்டு போகிறாங்க. போட்டாச்சு. இக்கட்டு நேரத்தில் அந்த நீதிமானுக்கு ரட்சிப்பு கர்த்தரிடத்துலேருந்து வந்தது. அல்லேலூயா. அந்த நீதிமானுக்கு, தானியேல் என்கிற அந்த நீதிமானுக்கு ரட்சிப்பு கர்த்தரிடத்திலிருந்து வந்தது. அல்லேலூயா. அன்பானவர்களே, ராஜாவுக்கு கஷ்டமாக தான் இருந்தது. அதிகாலையில் போய், தானியேலே தானியேலே, இடைவிடாமல் நீ ஆராதிக்கிற தெய்வம் உன்னை தப்புவித்தாரா என்று கேட்கிறார். ஆமா ராஜாவேன்னு சொல்லும்போது பாருங்க எவ்வளவு சந்தோஷம். அன்பானவர்களே, ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகள், ஆண்டவரை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுகிற பிள்ளைகள் எந்த இக்கட்டு நேரத்திலும் உண்மையாய் உறுதியாய் கர்த்தரிடத்தில் இருப்பார்களானால் அவருடைய ரட்சிப்பு கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. நீதிமானுடைய ரட்சிப்பு கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. அல்லேலூயா. கர்த்தர் கைவிடவே மாட்டார். பாருங்க, எல்லாரையும் கூப்பிட்டு அந்த தானியேலை தூக்கி விட சொல்கிறாங்க. தானியேல் வெளியே வராரு, ஒரு சேதமும் இல்லை. சிங்கத்தின் வாயை தேவன் கட்டி போட்டார். அந்த நீதிமானுடைய ரட்சிப்பு கர்த்தரிடத்திலிருந்து வந்தது. ஆத்மாவில் ஒரு ரட்சிப்பு, உள்ளவங்க நீதிமான்கள். அந்த நீதிமானுடைய ரட்சிப்பு கர்த்தரிடத்திலிருந்து. உலகத்தில் வருகிற உபத்திரவம், இக்கட்டு துன்பங்களில தேவன் அவர்களை விடுவித்து காக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. அன்பானவர்களே, கலங்கி போக வேண்டாம். உங்கள் குடும்பத்தில், உங்கள் சமுதாயத்தில், உங்கள் திருச்சபையில் உங்களுக்கு சில வருத்தங்கள் கஷ்டங்கள் இருக்கலாம். சோர்ந்து போகாதுங்க. கர்த்தர் நல்லவர். நீங்கள் நீதிமானாக இருந்தால் தேவன் உங்களை ரட்சிக்கிறவராயிருக்கிறார். நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வருகிறது. இக்கட்டு காலத்திலே அவரே அவர்களுக்கு அடைக்கலம். கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். அவர்கள் அவரை நம்பி இருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார் என்று சொல்லி நாம் வாசித்தோம். அல்லேலூயா. நிச்சயமாக கர்த்தர் உங்களை தப்புவிப்பார். என்ன கஷ்டத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, என்ன துன்பத்தில் நீங்கள் அவதிப்பட்டு கொண்டு இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களுக்கு சகாயராக இருந்து அவர் உதவி செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அன்பானவர்களே, இந்த நாட்களில் நம்ம அப்படி இக்கட்டு நேரத்தில் கர்த்தரை சார்ந்து நம்ம இருந்தோன்னு சொன்னால் ஜனங்கள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஏசாயா 25:9 அக்காலத்திலே இதோ இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை ரட்சிப்பார், இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பினால் களி கூர்ந்து மகிழுவோம் என்று சொல்லப்படும். ஒரு இடத்துல ஒரு அற்புதங்கள் நடக்கும்போது ஜனங்கள் சொல்லுவாங்க, இவர்தான் இவர்தான் உண்மையான தெய்வம். அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொள்வாங்க. நாங்கள் பிப்பல்வாடா பகுதியில், பிப்பல்வாடா பகுதி என்றால் குஜராத் மாநிலத்தில் டாங்கு ஜில்லாவில் பிப்பல்வாடா கிராமம் பணி செய்யும்போது அதிலிருந்து தாங்தன் ஒரு கிராமம், அதில் நாங்களும், நானும் என்னுடைய கணவர், எங்களோடு 2 சகோதரிகள் பணி செய்வாங்க. எல்லாரும் அந்த தாங் பெரிய மலை ஏறி இறங்கி கிராமங்களை சுற்றி ஊழியம் செய்துட்டு திருப்பி மலை ஏறி இறங்கி வரணும். அப்படிப்பட்ட இடங்களில் தேவ பணியை செய்துட்டு வரும்போது யாருக்கும் எழுத வாசிக்க பேச தெரியாது. தெரியலனாலும் அவங்களுக்கு ஒரு சுவிசேஷ பகுதி, ஒரு புதிய ஏற்பாடு ஏதாவது கொடுப்போம். கையில் வச்சுருப்பாங்க, பக்கத்தில் வச்சுட்டு தூங்குங்கன்னு சொல்லுவோம். அன்பானுள்ளே, அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொண்டவங்க உண்டு.
அதில் ஒரு குடும்பம், அவங்க புதுசாக இயேசுவை ஏற்றுக்கொண்டு 2 மாதங்கள் தான் ஆனது. அவங்க கையில் 7 மாத கை குழந்தை. திடீரென்னு காலையிலேருந்து சாயங்காலத்துக்குள்ளால இரத்த பேதி வாந்தி ஆயிற்று. அந்த பிள்ளை வாந்தி பண்ணி பண்ணி கஷ்டப்பட்டுருக்கு. அவங்க முன் காலத்தில் மந்திரவாதிகிட்ட போவாங்க, சொல்லுவாங்க பிள்ளைக்கு இரத்த பேதி வாந்தி எடுக்குதுன்ட்டு. அவன் என்ன செய்வானோ தெரியாது. கோழி அறுத்து அப்புறம் பல பரிகாரங்கள் செய்து அவங்கள்ட்ட இன்னும் 101 ரூபா வாங்கி ஏதாவது ஒன்று செய்வாங்க. ஒரு சூடு போடுறது, வயிற்றில் சூடு, வயிற்றில் வலின்னா வயிற்றில் சூடு, தலைவலின்னா நெத்தியில் சூடு, கை கால் வலின்னா கை கால் வலியில் சூடு, இப்படி போடுவாங்க. ஆனால் இப்போ இயேசுவை ஏற்றுக்கொண்டு 2 மாதங்கள் தான் ஆனது. அப்போ இவங்க எல்லாரும் இனி அந்த பரிகாரம் செய்ய போகக்கூடாது, சரி இயேசுவை நம்பி இருப்போம் அப்படின்னு அந்த இக்கட்டான நேரத்தில் அந்த ஏழை ஜனங்கள் ஆண்டவரை நோக்கி கதற ஆரம்பித்தாங்க. இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரெண்டு மாதங்கள் தான் ஆனது. எல்லாரும் பரியாசம் பண்ணுறாங்க. பாம்பு தெய்வத்தையும் புலி தெய்வத்தையும் கும்பிடாம இயேசுன்னு ஒரு கடவுள்கிட்ட நீ போனனால்தான் உனக்கு இந்த பிரச்சனைன்னு நிறைய பேர் பரியாசம் வேற பண்ணுறாங்க. இளம் விசுவாசிகள் செய்வது என்னதென்று தெரியல. அவங்க எல்லாம் யோசித்தாங்க, நம்முடைய கிறிஸ்தவ ஆலயத்தில் செத்துப்போய் நாறிப்போன லாசருவுக்கு உயிர் கொடுத்தாரே இயேசு கிறிஸ்து, அவரை நம்ம கூப்பிடுவோன்னு சொல்லி எல்லாரும் இளம் விசுவாசிகள் எல்லாரும் ஜெபிக்க தெரியாதவங்க கூட அவங்க என்ன சொல்லி ஜெபிச்சாங்க தெரியுமா? செத்துப்போய் நாறி போன லாசருவுக்கு உயிர் கொடுத்த தெய்வமே, எனக்கு பிள்ளை இப்போதான் செத்துது, நாறி போகல, உம்மால உயிர் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க பாரத்தோட எல்லாரும் அந்த குழந்தைக்கு மேலே கையை வச்சு ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. குழந்தை மரக்கட்டை போல அப்படி ஒன்றுமே இல்லாமல் இருக்கு. எல்லாரும் ராத்திரி எல்லாம் ஜெபிக்கிறாங்க. ஒரு கூட்டம் பரியாசம் பண்ணுது. ஆமாம் ஆமாம், ஒரு பெரிய ஜீவனுள்ள தேவன் சொல்லிட்டு எல்லாம் அந்த புலி தெய்வத்தை எல்லாம் விட்டு போனியே பாத்தியா, அந்த இயேசு இப்படிதானா செய்தாருன்னு சொல்லி ஒரு பக்கம் பரியாசம் பண்ண பண்ண இந்த ஏழை பாமர ஜனங்கள், வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத இந்த ஜனங்கள் அந்த குழந்தைக்கு மேலே கையை வச்சு, நாறி போன லாசருவுக்கு உயிர் கொடுத்த தெய்வமே, எனக்கு குழந்தைய ஆண்டவரே நீ தொட்டு உயிர் கொடுன்னு சொல்லி எல்லாரும் ஜெபிக்க ஜெபிக்க அதிகாலையில் குழந்தை அழுது உயிர் பெற்றது. அல்லேலூயா, அல்லேலூயா. அன்பானவர்களே, அந்த குழந்தையும் தூக்கிட்டு அந்த மலையெல்லாம் ஏறி திருப்பி நாங்கள் இருந்த அந்த பிப்பல்வாடா கிராமத்துக்கு வந்து அந்த குழந்தை உயிர் பெற்ற அந்த விவரத்தை எங்களுக்கு சொன்னாங்க. நாங்களும் ஆண்டவருக்கு நன்றி சொன்னோம், நன்றி சொன்னோம். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட அற்புதங்கள் நடந்தனால அந்த கிராமத்தில் இன்னும் அநேகம் பேர் இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. பாருங்க, இப்படிப்பட்ட அற்புதங்கள் நடக்கும்போது தான் அந்த ஏசாயா 25:9 வாசித்தனே, அக்காலத்திலே இதோ இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை ரட்சிப்பார், இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பினால் களிகூர்ந்து மகிழுவோம் என்று சொல்லப்படும். பாருங்க, இந்த ரட்சிப்பினால் இந்த இக்கட்டு நேரத்தில் தேவனை உறுதியாய் ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நடந்த இக்கட்டான நேரத்தில் கர்த்தர் ஒரு விடுதலையை கொடுத்ததின் நிமித்தமாக அந்த கிராமத்தில் இன்னும் அநேகம் பேர் இவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள அது வாய்ப்பாக இருந்தது. அல்லேலூயா. அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. நாமும் கூட உறுதியாக இருக்கணும். கேட்கிற நாம் யாராக இருந்தாலும் இந்த கடைசி நாட்களில் விசுவாசத்தில் உறுதியாக இருக்கணும். இக்கட்டு காலங்களிலே அவரே நமக்கு ரட்சிப்பு. அவர் நம்மை ரட்சிக்கிறவர், நம்மை விடுதலை ஆக்கிறவர், வெற்றி அளிக்கிறவர். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தில் பாருங்க, அதற்கு அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்னார். இந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரியும். பவுலும் சீலாவும் அந்த எருசலேமில் பயங்கரமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் அடிக்கப்பட்டு, பயங்கரமாக அடிக்கப்பட்டு, கை கால் சங்கிலிகளினாலே கட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார்கள். ராத்திரி எல்லாம் இயேசு கிறிஸ்துவை அவங்க துதித்து பாடினாங்க. ஆண்டவரை துதித்து பாடின சத்தத்தை அதிகாரிகளும் கேட்டுட்டு இருந்திருக்காங்க. ஆனால் பாருங்க, அதிகாலையில் அந்த சிறை கதவுகள் நடு நடுங்கினது. அவங்களுடைய கை கால்களில் உள்ள அந்த விலங்குகள் எல்லாம் தானாகவே கீழே விழுந்தது. இக்கட்டு காலத்திலே கர்த்தர் அந்த பவுலுக்கும் சீலாவுக்கும் துணையா இருந்து அந்த சிறைச்சாலையிலிருந்து வெளியிலே வரும்படியான ஒரு வழியை கர்த்தர் திறந்தார். ஆனால் அவங்க போகலை. அதிகாரிகள் பார்த்தாங்க, இது என்ன பயங்கரமாக இருக்குது, ஐயோ கைதிகள் விடுதலையாகி ஓடிட்டாங்களோ, இனி நம்ம வேலை போயிருமே அப்படின்னு சொல்லி தங்களை தாங்களே குத்தும்படியாக, கொலை செய்யும்படியாக அவங்க அந்த கத்தியை ஓங்கும் போது அவங்க தங்களை கொல்லும்படியாக, தங்களை கொல்லும்படியாக அவங்க முயற்சி எடுக்கும்போது இந்த பவுலும் சீலாவும் சொன்னாங்க, நாங்கள் இங்கே தான் இருக்கோம், நாங்கள் இங்கே தான் இருக்கோம், ஓடி போகலை. உடன்தானே அந்த அதிகாரிகள் வந்து, ஆண்டவன் மாறே, நாங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு பவுலும் சீலாவும் சொன்னாங்க, நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க, அப்போ நீங்களும் உங்கள் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீங்க. அவங்க வெளியே கொண்டு வந்து அவங்க காயங்களை கட்டி அவங்க இயேசு கிறிஸ்துவை அவங்க ஏற்றுக்கொண்டாங்க, ஞான ஸ்நானம் பெற்றாங்க. அல்லேலூயா. இக்கட்டு காலத்தில் கர்த்தர் அந்த நீதிமான்களுக்கு அவர் அடைக்கலமாய் ஒரு இரட்சகராய் இருந்து அந்த நேரத்தில் விடுவித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏற்கனவே நான் சொன்னேன், ரெண்டு விதமான ரட்சிப்பு. ஒரு ரட்சிப்பு பாவத்திலிருந்து விடுதலையாகிற ரட்சிப்பு, விடுதலை, பாவத்திலிருந்து கிடைக்கிற விடுதலை ரட்சிப்பு. அடுத்தது உலகத்திலே உபத்திரம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். உலகத்தில் நடக்கிற அந்த அன்றாடக ஜீவியங்களில் நம்ம கிறிஸ்தவர்களுக்கும் இயேசுவை உறுதியாய் பற்றி பிடிக்கிறவங்களுக்கும் இக்கட்டான நேரங்கள் வரும்போது அவரை சார்ந்திருக்கிற பிள்ளைகள் நீதிமான்களுக்கு ரட்சிப்பு கர்த்தரால் வருகிறது. ஆகையினால கர்த்தரே இப்படிப்பட்ட அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து அவர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார் என்று நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. அன்பானவர்களை, கிருபையினால் நாம் ரட்சிக்கப்படுகிறோம். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் பார்க்கும்போது, கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஆத்ம ரட்சிப்பு, ஆத்ம ரட்சிப்பு எதுவானாலும் அது கிருபையினால் நமக்கு கிடைக்கிறது, கிருபையினால் கிடைக்கிறது. கிருபையினால் கிடைக்கக்கூடிய இந்த ரட்சிப்பை ஒருபோது நம்ம என்ன செய்யக்கூடாது, அதை உதாசீனம் பண்ணக்கூடாது. கர்த்தருக்கேற்ற பாதையில், சரியான பாதையில் நாம் வழி நடக்க நம்மை அர்ப்பணித்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லை, எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் பார்க்கும்போது, மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானுள்ளே, அருமையான ஒரு வேத பகுதி. நம்மை ரட்சிக்கும்படியாக தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்கு, தேவனால், தேவனுடைய கரங்களினால் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் அவங்க தேவனிடத்தில் சேருவதற்கு அவர் எப்போது என்ன செய்கிறாரு? தேவனுடைய பிள்ளைகளுக்காக, நீதிமான்களுக்காக, ரட்சிக்கப்பட்டவர்களுக்காக, தேவனை சார்ந்து வாழ்கிறவர்களுக்காக அவர்கள் வேண்டுதல் செய்யும்படி அவர் உயிரோடு இருக்கிறார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். வேதத்திலே பார்க்கிறோம். அவர் உயிரோடு இருக்கிறார். அன்பானவர்களே, நான் உயிரோடு இருக்கிறவராகியால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிற அந்த வேத பகுதிப்படி வெளிப்படுத்தல் 1:18 மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிற ஆண்டுடைய ஒரு அன்பான ஒரு குரல். இந்த நாட்களிலும் கூட பலவீனங்களினாலும் பலவிதமான பாடுகளினாலும் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி தெரியாமல் இருக்கிற பிள்ளைகளுக்காக கூட அவர் என்ன செய்கிறார்? நம்முடைய பலவீனங்களிலே அவர் நமக்கு உதவி செய்ய வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஏற்றபடி ஜெபிப்பதற்கு வேண்டிக் கொள்ள நமக்கு தெரியாமல் இருக்கிறதுனால வாக்கு கடங்காத பெருமூச்சிகளோடு அவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறார். அநேக சமயத்தில் எனக்கு கூட தோணும், எனக்காக யாருமே ஜெபிக்கலை, என்னை ஜெபித்து தாங்குவார் ஒருத்தருமே இல்லை அப்படின்னு நான் சோர்ந்து போன நாட்கள் உண்டு. எனக்காக ஜெபிக்க ஒருவருமே இல்லை, எத்தனை பேர் இருக்காங்களோ தெரியாது. ஆனால் நான் அப்படி மனசுக்குள்ள பாரப்பட்ட நாட்கள் உண்டு. ஆனால் அந்த வேத பகுதி தான் ரோமர் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் எனக்கு அதிக ஆறுதலை கொடுத்தது. அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியினால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். அல்லேலூயா. வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு உங்களுக்காக வேண்டுதல் செய்யக்கூடிய ஒரு தேவன் உண்டானால் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து. அன்பானவர்களே, யாருமே இல்லை, எனக்கு துணைக்கு யாருமே இல்லை, என்னை தேற்றுவார் இல்லை, என்னை அரவணைப்பார் இல்லை, எனக்காக பரிந்து பேசுவார் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒருவேளை நீங்கள் வேதனையோடு இருக்கலாம். ஆனால் உங்களுடைய தேவைகள், உங்களுடைய பலவீனத்திலே உங்களுக்கு பலன் தர, உங்களுடைய சுகம் தர ஒரு நல்ல இயேசு உண்டானால் அது இயேசு கிறிஸ்து தான். இயேசு கிறிஸ்து தான். அவரை உறுதியாய் நீங்கள் பற்றி பிடிப்பீங்கன்னா சுகம் மாத்திரமல்ல, பலன் மாத்திரமல்ல, அவர் உங்களுக்கு சமாதானத்தையும் தரக்கூடியவராய் இருக்கிறார்.
அவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் அவரையே நம்பியிருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்ளுகிறீர் என்று ஏசாயா 26:3 சொல்லப்படுகிறது. ஆகையினால் அன்பானவர்களே, அவர் நம்முடைய பலவீனத்தில் பலன் தருகிற தேவன் மாத்திரமல்ல, நம்முடைய சுகவீனத்தில் அவர் சுகம் தருகிற தேவன் மாத்திரமல்ல, இருதயத்திலே சமாதானத்தை தந்து முற்றுமுடிய அவர் ரட்சிக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறபடினாலே அவருடைய அன்பு கரங்களிலே நம்மை முழுமையாய் ஒப்பு கொடுப்போம். அவர் கடைசி வரை முற்றுமுடிய ரட்சிக்க அவர் வல்லமை உள்ளவர். ஆகையினால தேவனுடைய கரங்களிலே நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்களை முற்றுமுடிய காக்க வல்லமையுள்ள தேவாதி தேவனே, இந்த நேரத்தில் இந்த வேத பகுதிகளை ஆண்டவரே கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சுகவீனமோ பலவீனமோ இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் ஒரு விடுதலை உண்டாகட்டும். ஆண்டவரே, அவங்களுடைய பலவீனங்களை மாற்றும், சுகவீனங்களை மாற்றும். கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும், பலனடைய செய்யும். ஆண்டவரே, நீர் போதுமானவராய் இருக்கிறபடினாலே ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் அதிசயங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறபடினாலே ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய அன்பு கரங்களிலே தாழ்த்தி தருகிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமீன், ஆமீன்.